தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் அருகே சட்டவிரோதமாக நாட்டு வெடிகுண்டு வைத்திருந்த நால்வர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீராணம் சாலையில் காவல்துறையினர் வாகன தணிக்கை செய்து கொண்டிருந்த போது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்றுள்ளார். சுரேஷ் என்ற அந்த நபரை மடக்கி பிடித்த போலீசார் பைக்கை சோதனை செய்த போது அதில் 2 நாட்டு வெடிகுண்டுகள் இருந்துள்ளன. விசாரணை செய்ததில் சுரண்டையில் நாகராஜ் என்பவரிடமிருந்து வெடிமருந்துகள் வாங்கி 8 நாட்டு வெடிகுண்டுகளாக தயார் செய்து அதில் 2 குண்டுகளை மனோசங்கர் என்பவரிடமும் ஒரு குண்டை கார்த்திக் என்பவருக்கும் கொடுத்து வைத்திருப்பதாகவும் 3 குண்டுகளை கடந்த 20ஆம் தேதி வீராணம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி வளாகத்திற்குள் தானும் கார்த்திக் என்பவரும் சேர்ந்து வெடிக்க வைத்து பள்ளி சுவரை சேதப்படுத்தியதாகவும் கூறியுள்ளார். இதையடுத்து போலீசார் சுரேஷ், கார்த்திக், மனோ சங்கர், நாகராஜா ஆகிய நால்வர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.